அரிசி நல்லா அரைச்சதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இது எப்படி இருக்கணும்னா உளுந்து வந்து நல்லா உப்பி வருது பாருங்கள். அந்த grinder பற்றி நான் உங்களுக்கு சொல்லணும்னா, இந்த மாதிரி ரொம்ப சீக்கிரத்தில் அரைச்சி கொடுக்காது, ரொம்ப டைம் எடுக்கும், ரொம்ப நாய்ஸியாக இருக்கும். Hello friends, welcome to Tasty Cooking Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு review video தான் பார்க்க போகிறோம். Prestige wet கிரைண்டரோட review தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஹானஸ்டான review. நான் வந்து யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்லலான்னு நான் வந்து சிக்ஸ் மந்த்ஸ் வந்து யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த video எடுத்து நான் போடுறேன். இந்த video பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த video பிடிக்கும். இந்த grinder பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வாங்குங்க. எந்த அளவுக்கு நல்லா அரைக்குது அப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த கிரைண்டரு நான் ஆறு மாதமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப நல்லா அரைக்குது மாவு. இது வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை எடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த கல்லை எடுக்கவும் முடியும், உள்ளே வைக்கவும் முடியும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு உள்ளே வைக்கணும். ரெண்டு கல் உள்ளது. இது பார்த்திங்கன்னா டூ லிட்டர் wet grinder. இது உள்ளே வந்து இந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி ட்ரம்மை வந்து நம்ம இப்படி எடுத்தால் இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து இந்த மாதிரி வச்சிடணும். உள்ளே வந்து இந்த மாதிரி கல்லை வச்சிடணும். இப்போ வச்சதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி சுற்றுதான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்புறமா மேலே வந்து இந்த மாதிரி போட்டு நம்ம லாக் பண்ணிடணும். நல்லா வந்து இதை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு உளுந்து போட்டுக்கலாம். எப்போவுமே உளுந்து தான் ஃபஸ்ட்டு நான் போடுவேன். உளுந்து தான் வந்து ஃபஸ்ட்டு அரைக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா உளுந்து அரிசி போட்டு வச்சுருக்கேன். எப்போவுமே அளவு வந்து நாலு கப்பு அரிசின்னா ஒரு கப்பு உளுந்து, அதுதான் சரியாக இருக்கும். வெந்தயம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நான் ஊற வச்சுருக்கேன். இது வந்து இப்போ வந்து நான் ஒன்றரை கிலோ அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து ஒன்றரை கிலோ அரிசி வந்து நல்லா அரைக்கும். அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டால் நம்ம இதில் வந்து ஃபுல்லாக இது வரைக்கும் வந்துடும், நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு அரிசியை போடக்கூடாது, உளுந்து தான் போடணும். இப்போ நம்ம உளுந்தை போட்டுக்கலாம். உளுந்து போடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து வெந்தயத்தை ஃபஸ்ட்டு போட்டு அரைச்சிடணும். வெந்தயம் வந்து நல்லா அரைப்படும், இல்லைன்னா வந்து வெந்தயம் அங்கங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு வந்து கையில் வந்து தென்படும். அதனால் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நல்லா வெந்தயத்தை வந்து அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் அது மேலே வந்து உளுந்தை நம்ம போட்டுக்கலாம். இது எப்படி அரையுதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ நான் grinder வந்து ஆன் பண்ண போகிறேன். இப்போ வந்து நம்ம வெந்தயத்தை போட்டுக்கலாம்.
பாருங்கள் எப்படி அரையுதுன்னு. இந்த மாதிரி வெந்தயத்தை நீங்கள் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு உளுந்தோடு போடும்போது உளுந்து நல்லா அரைஞ்சிடும், வெந்தயம் வந்து அரைப்படாமல் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு எப்போவுமே வெந்தயம் அந்த மாதிரி நம்ம போட்டுக்கணும். வெந்தயம் கொஞ்சம் அரைஞ்சோன்னே நம்ம அப்புறமா உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து சேர்க்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி போட்டு நம்ம வந்து சேர்த்துக்கணும். நான் வந்து உளுந்து வந்து இதில் வந்து ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். ஏன்னா நான் எட்டு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன். நான் வந்து உளுந்து வந்து பாதி பாதியாக தான் போட போகிறேன். ஏன்னா ஒரு டம்ளர் உளுந்தே வந்து நம்மளுக்கு இந்த அளவுக்கு ஃபுல்லாக வந்துடும். பாதி பாதியாக அரைக்கும் போது நம்மளுக்கு நிறைய வந்து உளுந்து வந்து அரைச்சி கொடுக்கும். இப்போ கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இதில் பாதி உளுந்து தான் இப்போ போட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாதி உளுந்து அரைஞ்சிட்ருக்கு, பாதி உளுந்து இங்கே வச்சுட்டேன். பாதி பாதியாக அரைச்சிட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் தான் அரிசியை போடணும். இப்போ உளுந்துக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். உளுந்து வந்து நல்லா அரைப்படணும். அப்போ தான் வந்து இட்லிக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே வந்து நல்லாவே அரைஞ்சிடுச்சு பாருங்கள், நல்லா அரைஞ்சிட்ருக்கு. இப்போ சீக்கிரத்தில் இது வந்து நல்லாவே அரைஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மூடியை போட்டு அரைச்சிட்ருக்கேன். மேலே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து மூடியும் கொடுப்பாங்க. நம்ம மூடி போட்டு அரைச்சோம்னா பூச்சி எதுவும் இல்லாமல் இருக்கும். பாருங்கள், கொஞ்ச நேரத்துலேயே நல்லா வந்து அரைச்சி வருது பாருங்கள் மாவு. இப்போ சைடில் நம்ம இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கணும். நல்லா மாவு வந்து நல்லா உப்பி எப்படி வருது பாருங்கள் கொஞ்ச நேரத்துலேயே. நம்மளுக்கு வந்து இது வந்து நல்லா டைம் சேவ் பண்ணும், சீக்கிரத்தில் அரைச்சி கொடுக்கும். இந்த grinder வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ தான் ரீசெண்டாக நான் வந்து இது வாங்கினேன். வாங்கி இது வந்து ஒரு ஆறு மாதம் தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலில் நான் இதே மாதிரி ஒரு grinder video போட்டிருப்பேன், பட்டர்ஃப்ளை ரைனோ ப்ளஸ் வெட் கிரைண்டரை பற்றி. அது வந்து அன்பாக்ஸ் தான் பண்ணியிருப்பேன். ஏன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு அன்பாக்ஸ் பண்ணிட்டேன், அப்புறம் வந்து உங்களுக்கு நான் review போடலை. அதை review பண்ணி காட்டணும்னு நினச்சேன், ஆனால் போட முடியல. அது பார்த்திங்கன்னா ஒரு மோசமான grinder, அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அதனால தான் நான் வந்து வாங்கி கொஞ்ச நாள்லேயே நான் வந்து இதை வந்து மாற்றிட்டேன். பார்த்திங்கன்னா அது வந்து ரொம்ப அந்த ஒர்க்கிங் கண்டிஷன்லாம் ரொம்ப நல்லா இல்லை. இதே மாடலில் தான் இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களை அந்த அந்த video பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாவு எடுத்ததுக்கப்புறம் நான் அது என்ன ஆகும், அந்த மாவு வந்து இது உள்ளே வந்து போயிடும். என்ன உங்களுக்கு வந்து என்ன வந்து உங்களுக்கு ட்ரபிள் கொடுக்குங்கிறத வந்து நான் வந்து சொல்கிறேன். இந்த மாவு எடுத்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து இந்த மாவு பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா அரையுது. சவுண்டு கூட உங்களுக்கு நாய்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது பாருங்கள். சீக்கிரமாக அரைச்சி கொடுக்குது. எனக்கு இந்த grinder வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி prestige wet grinder வாங்கிக்கோங்க. இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. பட்டர்ஃப்ளையோட அந்த மாடல் எனக்கு பிடிக்கல. பட்டர்ஃப்ளை வந்து நல்ல ஒரு grinder வந்து வாங்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு இது தான், நல்ல ஒரு பிராண்டு தான். ஆனால் பார்த்திங்கன்னா இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி மூடிடலாம். தண்ணி தேவைப்படும் போது அப்பப்போ கொஞ்சமாக நம்ம ஊற்றிட்டு அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நேரத்துலேயே வந்து இப்படி அரைச்சி கொடுக்குது பாருங்கள். இது வந்து நல்லா அரையணும் மாவு. இந்த மாதிரி கொரகொரப்பாகவே இருக்கக்கூடாது, இன்னும் நல்லா அரையணும். ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு அரைச்சாலே நம்மளுக்கு வந்து ரொம்ப நல்லா அரைக்கலாம். மாவு நல்லா உளுந்தெல்லாம் வந்து நல்லா இந்த மாதிரி வரும். அந்த grinder பற்றி நான் உங்களுக்கு சொல்லணுன்னா இந்த மாதிரி ரொம்ப சீக்கிரத்தில் அரைச்சி கொடுக்காது, ரொம்ப டைம் எடுக்கும், ரொம்ப நாய்ஸியாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்குள்ளெல்லாம் மாவு இந்த இதை எடுத்ததுக்கப்புறம் இதை இந்த கிரைண்டரை கல்லை எடுத்ததுக்கப்புறம் இந்த வந்து இந்த ட்ரம்மை தூக்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாவெல்லாம் உள்ளே போயிட்டு நம்மளுக்கு ரொம்ப வேலை கொடுக்கும். நான் வந்து அந்த கிரைண்டரால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் ரொம்ப நாள் அதை யூஸ் பண்ணல. நான் கொஞ்ச நாள்லேயே அந்த கிரைண்டரை வந்து வேணான்னு சொல்லிவிட்டு இந்த grinder வாங்கியிருக்கேன். அதனால் உங்களுக்கு வந்து அதை வந்து review போடலை, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு நான் அதை பண்ணி video போட்டிருக்கணும். ஆனால் போடலை. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அந்த grinder எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, கண்டிஷன் எப்படி, ஒர்க்கிங் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்க. ஆனால் அது வந்து தயவுசெய்து அந்த மாதிரி மாடல் வாங்காதீங்க. பட்டர்ஃப்ளை ரைனோ ப்ளஸ் வந்து மாடல் வந்து நல்லாவே இல்லை. நீங்கள் வந்து இது வாங்குங்க, உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அதே ப்ரைஸ் தான் இதுவும். இது பார்த்திங்கன்னா நாங்கள் ஆன்லைனில் தான் வாங்கினோம் அந்த grinder. இது பார்த்திங்கன்னா ஃபோர் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் இப்போது இருக்குது. நாங்கள் வாங்குறப்ப ஃபோர் தௌசண்ட் கிட்ட தான் இருந்தது. ரொம்ப நல்லா இருக்குது இந்த மாடலு. ப்ரெஸ்டீஜில் எப்படி wet grinder வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு வந்து தெரியல. ஃபஸ்ட் டைம் இதான் நானும் யூஸ் பண்ணுறேன் ப்ரெஸ்டீஜில். மேக்ஸிமம் யாரும் வந்து ப்ரெஸ்டீஜில் வந்து யாரும் wet grinder வாங்க மாட்டாங்க, மிக்சி அந்த மாதிரி தான் வாங்குவாங்க. அதனால் உங்களுக்கு இந்த video எடுத்து போடலாம், இது வந்து நல்லா இருக்குது, உங்களுக்கு review வந்து காட்டலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு காட்டலான்னு தான் நான் வந்து video போட்டேன். grinder வந்து வாங்கணுன்னா கண்டிப்பாக இதை நான் உங்களுக்கு வந்து சஜஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த இந்த மாடல் வந்து வாங்குங்க.
ஆன்லைனில் பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப நல்லா ப்ரைஸில் வந்து உங்களுக்கு கம்மி ப்ரைஸில் கிடைக்கிது. ஷோரூமில் வந்து உங்களுக்கு சிக்ஸ் தௌசண்ட் கிட்ட கிடைக்கும்னு நினைக்கிறேன். எப்போவுமே வந்து ஆன்லைனில் விட ஷோரூமில் வந்து நம்மளுக்கு அதிகமாக தான் ப்ரைஸ் வச்சுருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து ஆன்லைனில் வாங்கும் போது நம்மளுக்கு எதுவுமே வந்து ஒரு உடையாமல் எல்லாமே கரெக்டாக தான் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இப்போ பாருங்கள், உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கும் போதே பாருங்கள், மாவு வந்து எவ்வளோ சீக்கிரம் வந்து அரைச்சி நம்மளுக்கு கொடுக்குதுன்னு. நான் வந்து பார்த்திங்கன்னா பாதி தான் உளுந்து போட்டேன், அதுவே ஃபுல்லாக வருது பாருங்கள். இதில் அரைச்சி இன்னும் பாதி வந்து இன்னும் இருக்குது. ஒரு டம்ளர் உளுந்துக்கு வந்து இவ்வளோ வந்து நல்லா உப்பி நல்லா அழகாக அரைச்சி கொடுக்குது பாருங்கள். grinder வந்து நல்லா ஒரு grinder கிடச்சிச்சின்னா நம்மளுக்கு வந்து நல்லா மாவு வந்து அரைச்சி கொடுத்தாலே நம்மளுக்கு வந்து இட்லி ரொம்ப நல்லா சாஃப்டாக நல்லா வரும். grinder வந்து இப்போ நம்ம யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாவெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் கழுவுறதும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. நம்ம க்ளீனிங் ஒர்க் வந்து ரொம்ப வந்து ஈஸியாக முடிஞ்சிருது, ரொம்ப கஷ்டமே இல்லை. இதுக்குள்ளே வந்து மாவு வந்து இப்படி இந்த அளவுக்கு வந்தால் கூட இது உள்ளே போகிறது கிடையாது. அந்த பழைய கிரைண்டரில் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து மாவு போயிட்டு இங்கே கீழெல்லாம் போயிட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் அது க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை, ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. இந்த மாவு அரைச்சதுக்கப்புறம் உள்ளே மாவு இறங்கியிருக்கா இல்லையான்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், உளுந்து வந்து நல்லா அரைஞ்சி வந்துடுச்சு. பாருங்கள் எப்படி நல்லா அரைச்சிருக்குன்னு. நல்லா சாஃப்டாக நல்லா உப்பி அரைச்சிருக்கு, நல்லா உப்பி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இந்த அளவுக்கு நம்ம வந்து உளுந்தை வந்து நல்லா அரைச்சிடணும். உள்ள நல்லா சாஃப்டாக அரைச்சி கொடுத்துருக்கு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இதில் தான் மாவு அள்ளி வைக்க போகிறேன். இப்போ இந்த மாதிரி அகன்ற பாத்திரத்தில் நீங்கள் வந்து மாவை எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா கலக்க முடியும். நான் வந்து இப்போ ஓடிட்டு இருக்கும் போதே தான் மாவு எடுத்து இதில் போட போகிறேன். உங்களுக்கு பழக்கம் இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணாதீங்க. நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு எடுக்கலாம். எனக்கு வந்து இந்த மாதிரி எடுத்து பழக்கம் இருக்குது, அதனால நான் இது மாதிரி பண்ணுறேன். ஃபஸ்ட் டைம் பண்ணுறவங்க இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. இந்த மாதிரி எடுத்து நம்ம பழகிக்கிட்டோம்னா திருப்பி எடுத்து மாட்டிட்டு நம்ம பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இதை எடுத்துகிட்டு நம்ம அடுத்த உளுந்தை நம்ம போடுவோம். பாருங்கள், மாவு நல்லா எவ்வளோ சாஃப்டாக அரைச்சி எவ்வளோ நல்லா பொங்கி இருக்குது பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா மாவு அரைச்சி எல்லாத்தையும் எடுத்தாச்சு. ஒரு கப்பு உளுந்துக்கு பாருங்கள் எவ்வளோ வந்து மாவு வந்திருக்குன்னு. நல்லா அரைஞ்சி இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இன்னொரு பாதியை இதிலே போட்டுடலாம். நான் மாவு எடுத்ததுலேருந்து அப்படியே வந்து போட போகிறேன். grinder ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாவும் அரைஞ்சிருச்சு பாருங்கள். நல்லா எவ்வளோ நல்லா சாஃப்டாக அரைச்சிருக்கு பாருங்கள். இப்போ எல்லா உளுந்தையும் அரைச்சாச்சு. இப்போ நம்ம அரிசி போட்டு அரைக்க போகிறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு உளுந்து வந்து அரைச்சி கொடுத்துருக்குன்னு. இப்போ நம்ம வந்து அரிசி போட்டுக்க போகிறோம். இப்போ நம்ம அரிசி போட்டுடலாம். நான் வந்து எல்லா அரிசியும் இப்போ நான் இதில் போட போகிறேன். இப்போ எல்லா அரிசியும் போட்டாச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இப்போ அரைச்சிட்ருக்கு. இதை அரைச்சதுக்கப்புறம் நம்ம எடுக்கலாம். அரிசி நல்லா அரைச்சதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இது எப்படி இருக்கணும்னா கொர கொரப்பாக இருந்தால் எனக்கு பிடிக்காது. இந்த அளவுக்கு வந்து அரிசி வந்து நல்லா அரைச்சிருக்கணும். ஏன்னா கொர கொரன்னு இருந்தால் இட்லி நல்லா சாஃப்டாகவே வராது. இந்த அளவுக்கு மாவு நல்லா அரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இட்லி வந்து சூப்பராக நல்லா சாஃப்டாக வரும். நிறைய பேர் சொல்லுவாங்க கொர கொரப்பாக இருக்கணும் இட்லிக்கு வந்து அரைச்சதுக்கப்புறம் மாவு அரிசி வந்து நல்லா கொர கொரப்பாக இருந்தால் தான் இட்லி வந்து நல்லாயிருக்கும்னு. ஆனால் எனக்கு அது பிடிக்காது. அதை விட நீங்கள் இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா உங்களுக்கு இட்லி பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வரும். நல்லாவே அரைச்சிடுங்க, ரொம்ப அரைய தேவையில்ல. இந்த அளவுக்கு இந்த மாதிரி இருக்கணும். கையில் இப்படி பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி இந்த பதத்துக்கு நீங்கள் அரைச்சிங்கன்னா இட்லி வந்து ரொம்ப நல்லா சூப்பராக சாஃப்டாக வரும். நான் இப்படி தான் வந்து எப்போவுமே அரைப்பேன். இப்போ நம்ம அரிசி அரைச்சாச்சு. நம்ம எடுத்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நான் சொன்னேன் உங்கள்கிட்ட பழைய கிரைண்டரில் வந்து உள்ள மாவு வந்து இறங்கியிருக்கோன்னு சொல்லிட்டு, இப்போ வந்து நம்ம செக் பண்ணுவோம். நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுக்கப்புறம் இதை எடுத்துகிட்டு உள்ள மாவு இறங்கியிருக்கா இல்லையான்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நான் அந்த ட்ரம்மை வந்து உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இதுக்குள்ளே வந்து மாவு வந்து போயிருச்சா இல்லையான்ட்டு இப்போ நம்ம பார்ப்போம்.
இப்போ எடுத்துட்டேன் பாருங்கள். உள்ளே வந்து எந்த மாவும் வந்து உள்ளே வரல பாருங்கள். நல்லா க்ளீனாக கிளியராக இருக்குது. நம்ம க்ளீன் பண்ணுறது கூட தேவையில்லை. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக நல்லா ஆல்ரெடி நம்ம எப்படி வச்சோமோ அதே மாதிரியே இருக்குது. ஒரு மாவு கூட எங்கேயுமே வந்து வெளியே வரல. எவ்வளோ நீட்டாக க்ளீனாக இருக்குது பாருங்கள் இந்த grinder. ஆனால் முன்னாடி உள்ளது பார்த்திங்கன்னா அந்த பட்டர்ஃப்ளை ரைனோ ப்ளஸில் இந்த ஃபுல்லாக இங்கே மாவு ஒழிஞ்சு இது உள்ளெல்லாம் போயிட்டு இங்கே உள்ளெல்லாம் போயிடும். பார்த்திங்கன்னா உள்ளக்க வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சி. உள்ளக்க வந்து போய் உள்ள துருவெல்லாம் பிடிச்சிடுச்சு. இதெல்லாம் எடுத்துகிட்டு தான் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இது எடுக்கும் போது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த பக்கம் எல்லாமே வந்து ஒரு மாதிரி கருப்பாகிடும். அதனால் வந்து எனக்கு ரொம்ப சுத்தமாக அது வந்து பிடிக்கவே இல்லை. ஃபஸ்ட் டைமே அப்படி தான் இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த கிரைண்டர்லாம் அந்த மாதிரி இல்லை. அதனால் அது வந்து அதனாலே எனக்கு அது பிடிக்கல. இப்போ பார்த்திங்கன்னா இதில் இல்லை. அதனால் உங்களுக்கு வந்து இதை நான் வந்து உங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன். இந்த grinder வந்து நீங்கள் தாராளமாக வாங்கலாம், நம்பி வாங்கலாம். நான் அதனால தான் உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து இந்த மாவு வந்து நம்ம இதில் வந்து எடுத்து ஊற்றிக்கலாம். இதை தான் உங்களுக்கு வந்து நான் சொல்லணும்னு இந்த video வந்து உங்களுக்கு review போட்டேன். நீங்கள் வந்து நம்பி வாங்குங்க. இந்த வெட் கிரைண்டரில் வந்து prestige வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதிரி அகன்ற பாத்திரத்தில் நீங்கள் மாவு கலந்து வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா மாவு நல்லா கலந்து இட்லி நல்லா சாஃப்டாக வரும். நீங்கள் இந்த மாதிரி வந்து அகன்ற பாத்திரத்தில் மாவு ஊற்றி கலக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா மாவு பொங்கி வந்திருக்கு, அரைச்சி கொடுத்துருக்கு. இந்த grinder வாங்கணுன்னா நீங்கள் தைரியமாக வாங்கலாம். அதனால தான் உங்களுக்கு நான் review video போட்டேன். எனக்கு வந்து இந்த grinder வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் வாங்கி இந்த கிரைண்டரை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இந்த video வந்து எனக்கு ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாது. நான் வாங்கி யூஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நான் சொல்லணும்னு போட்டிருக்கேன். ஆல்ரெடி நான் வந்து ஒரு கிரைண்டரை போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து நிறைய கேட்டுகிட்டே இருந்தீங்க, இந்த grinder நல்லா இருக்கா என்னான்ட்டு. அந்த பட்டர்ஃப்ளை ரைனோ ப்ளஸ்ஸை அது ரொம்ப நல்லா இல்லை. அதனால் நான் இன்னொரு grinder வாங்கினதுக்கப்புறம் அதை பற்றி review போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதனால தான் இந்த video உங்களுக்காக போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா இதே மாதிரி நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள் தைரியமாக. இந்த video பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது தெரியணுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். இந்த video பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக டேஸ்டி குக்கிங் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.